ஆக்சுவலாக பார்த்தா நம்ம பரிமளத்தை விட அது பெட்டராக இருந்தது. ஆனால் அதை இறங்க சொல்ல முடியாதுல்ல. அப்புறம் நம்ம பரிமளம் இறங்கிடுச்சு. ஏன் டென்ஷன்? அதுக்கு அவ சொல்கிறா, இல்லைங்கோ பட்ட உடனே தூக்கம் வரும் நல்ல மனசுன்னு. இந்த இந்த சில பேர் அந்த மாதிரி சொல்ல ஆரம்பிப்பாங்க தெரியுமா? ஒன்றும் இல்லை, டாக்டர் சொன்னாருங்க என்ன சார் காலையில இருந்து வாக்கிங் போங்க நல்லதுன்னு. ஒய்ஃபை கூப்பிட்டேன், அம்மா வாக்கிங் என் நல்ல மனசுக்கு ஒன்றும் வராது, நீ போ அப்படின்னா. அப்போ வாக்கிங் போகிறவங்களாம் கெட்ட மனசா? எனக்கு ரொம்ப சந்தேகம் சார். நான் பீச்சில் வாக்கிங் போகும்போது நிறைய பேர் பார்த்துருக்கேன், நாயை கூட்டின்னு வரான் பார்த்துக்கிறீங்களா? கேட்டால் இது இது சௌகரியம் சார்ன்றான். கூட கூட பேசாது. என்ன நமக்கே மூச்சு வாங்குச்சுன்னா கூட நம்ம என்ன தப்பு பண்ணுறோமோ அதை சொல்லி அதனால தான் உனக்கு மூச்சு வாங்குது அதெல்லாம் சொல்லாது, கம்ஃபர்டபுள் சார்ன்றான். வீட்டுக்கு திரும்பி வரேன், என் ஒய்ஃபு பார்த்தீங்கன்னா தெளிவாக உட்காந்துக்கிறா சோஃபாவில் கண்ணு மூடி. என்னன்னா தியானம்னா பயந்துட்டேன் சார். தியானம் இருந்தால் அமைதி வரும்னு ஒரு காலத்தில் இருந்தது. இப்போல்லாம் தியானம் இருந்தால் தான் பிரச்சனை வெடிக்குது. எனக்கு என்னென்னா இவ உண்மையிலேயே தியானம் இருக்கிறாளா இல்லை சாயங்காலம் சண்டை போடுறதுக்கு பாயிண்ட் சேர்க்கிறாளா ஒன்றும் தெரியல. குடும்பமே பிரச்சனையா. ஒன்றே ஒன்றுங்க, எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை நேர்மறையாக பார்த்து விடுங்கள், சரியாக. சரி, ஐயா சொன்னார் திவாகர் சார், நானும் அவரும் பள்ளிக்கூடத்துலேருந்து நண்பர்கள், ஒரே தொழில் ஒரே கல்லூரின்னு ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த வெற்றிக்கு காரணம் என்னன்னா நட்பு. இதே உறவுக்காரனாக இருந்தால் ஒரு ஒரு விசேஷம் நடக்குமாங்க ஒழுங்கா? இந்த சொந்தக்காரெல்லாம் முதல்ல ஒன்றா சேருவானா? அப்படி ஒன்றா சேர்ந்தாலும் சேர்ற இடம் பார்த்தீங்கன்னா கல்யாணமாக தான் இருக்கும். பார்த்துக்கிறீங்களா? ம், கல்யாணம் தான். அதுலேயும் பாருங்க, எல்லா கல்யாணத்துலையும் தவறாமல் சண்டை போடுவானுங்க. சில பேர் சண்டை போடுறதுக்குன்னே கல்யாணத்துக்கு போவான். அதை சண்டை நடுவில் வேற சொல்லுவான், என் பேரை ஏன் இன்விடேஷனில் போடல, அதை நேரில் கேட்க தான் வந்தேன். டேய் நீ வரக்கூடாதுன்னு தான் அவன் போடல, அதெல்லாம் நேரில் கேட்க வந்தேன். அப்படிதான் எந்த விஷயமாக இருந்தாலும் நட்பு. இந்த நட்புலையும் ஒரே அலைவரிசையில் இருக்கணும், அதான் முக்கியம் சார். சினிமா பார்க்க போகிறோம், மகிழ்ச்சி. கூட ஃப்ரெண்டை கூட்டி போகிறோம், மகிழ்ச்சி. ஆனால் நம்ம அவனும் நம்மளும் ஒரே அலைவரிசையில் இருக்கணும். ஏன் நான் கடைசியாக ஒரு சினிமாவுக்கு என் ஃப்ரெண்டு கூட போனேன். இப்போல்லாம் சினிமா டிக்கெட் வேறு ஜாஸ்தி, நூற்றி இருபது ரூபா. உட்காந்து பார்க்கும்போது ஹீரோயின் வந்துங்க மழையில் கம்மி ட்ரெஸ்ஸு போட்டு டான்ஸ் ஆடுது. எல்லாம் ஸ்க்ரீனை வெறிச்சு பார்த்துன்னுக்குறான். என் ஃப்ரெண்டு என்னை தட்டி சொல்கிறான், இந்த அம்மாவுக்கு இன்னும் கொஞ்சம் நாளில் வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் வரப்போகுது பாருன்னா. ஏன்டானே கணுக்கால் மேலே நரம்ப பாருன்னா. ஒன்று போட்டேன். ஏன்னா நூற்றி இருபது ரூபா டிக்கெட் வாங்கி அவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் எல்லாம் எதை பார்க்குறான், நீ என்னடா அதை பார்த்துன்னு வெரிகோஸ். சில பேர் இருக்காங்க சார், சில பேர் கவுத்து விட்டு போயிடுவான். நான் பிரசிடென்சியில் அஞ்சு வருஷம் படித்தவன், கோஎஜுகேஷனு. அப்போல்லாம் செல்ஃபோனெல்லாம் ஒன்றும் கிடையாது. படித்தோம், பிரிஞ்சிட்டோம். திடீர்னு காலேஜிலேருந்து எங்களுக்கு வந்தது நைன்டி நைன்ட்டியில் வந்து பிஜி முடித்தவங்களாம் ரீயூனியன் எல்லாம் வாங்கணும். அடடா நம்ம கூட படித்தவனெல்லாம் பார்க்கலான்னு ஆசையாக போனேன். போனேன்னா ஃப்ரெண்டு வந்தான், என் கூட அஞ்சு வருஷம் ஒன்றா இருந்தவன் கோஎஜுகேஷனில். என்னடா இருக்கேன்னு அவன் சொன்னான், நான் கன்னியாகுமரியில் இருக்கேன்டா, நான் இதில் ரெவன்யூவில் இருக்கேன்டா, அதுவாக இருக்கேன்டா, இதுவாக இருக்கேன், எல்லாம் நல்லா இருந்தது. கட்சியில் என்ன ஆயிடுச்சுங்க, நம்ம நாக்கில் சும்மா இல்லாமல் டேய் என் வீடு பக்கத்தில் தான் ராயப்பேட்டா பிரசிடென்சிலேருந்து வீட்டுக்கு வாடான்னு உடனே நான் என் கூட அஞ்சு வருஷம் படிச்சவன் வந்தான். வந்தான் என் ஒய்ஃபை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன், இதுதான்டா என் ஒய்ஃபுன்னு. இதுவா அப்போ அது அப்படின்னா நம்ம கூட அஞ்சு வருஷம் படிச்சவன் அதுன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அந்த அது எதுன்னு இதுக்கு சொல்றதுக்கு மூணு மாதம் ஆச்சு எனக்கு. சில நண்பர்கள் அப்படி இருக்காங்க. சாதனையாளரை கண்டுபிடித்து அவரை கௌரவிப்பதுதான் உண்மையான அமைப்பின் மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா இவர் முன்னால இருந்தாருங்கன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுடக்கூடாது. அவர் என்னென்ன சாதனை செய்தார் என்பதை சொல்லி அதை செய்வது என்பது உண்மையிலேயே மகிழ்ச்சி. என்னோட தாத்தாவும் தந்தை பெரியாரும் ஒரே வருஷம் ஒரே நாள் பிறந்தவங்க, ஒரே டேட் ஆஃப் பர்த். யாருக்கு? எங்க தாத்தாக்கும் தந்தை பெரியாருக்கும். எங்க தாத்தா தொண்ணூத்தி ஏழு வயசு அவரும் இருந்தார். எங்க தாத்தாவுக்கு பதினேழு குழந்தை, பதினேழு குழந்தை. அதை தவிர போஸ்ட்மேனா வேற வேலை செஞ்சிருந்தார். இல்லைங்க, அப்பெல்லாம் டெலிவரி கரெக்டாக இருந்திருக்கு. எங்க தாத்தா சொத்து சேர்த்து வச்சாரு, செத்து போயிட்டார். வீடு வாசல் வச்ச காரணத்துக்காக வாழ்க்கையில் எங்க தாத்தா வெற்றி பெற்றார். இன்றைக்கு என் வீட்டிலே படமாக இருக்கிறார். வாழ்க்கையில் வெற்றி பெற்றார். ஆனால் தந்தை பெரியார் இந்த சமூகத்தை மாற்றி உயர்த்திட பாடுபட்டார். இன்றைக்கு மற்றவருக்கு பாடமாக இருக்கிறார். அவர் வாழ்க்கையை வெற்றி பெற்றார். ஆக வாழ்க்கையில் வெற்றி பெற்ற எங்க தாத்தா படமாக இருக்கிறார். வாழ்க்கையையே வெற்றி பெற்ற தந்தை பெரியார் பாடமாக இருக்கிறார். உண்மையிலேயே வெற்றி வாழ்க்கையில் என்பது படமாக இல்லை, பாடமாக இருக்க வேண்டும். எந்த நாட்டுக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து மூஞ்சி தெரியுதோ இல்லையோ சிரிச்சா மாதிரி மார்னிங்கன்றான். இங்க நம்ம ஊர்ல வாக்கிங் போறான் சார், எதிர்க்க ஒரு ஆள் வரான், இவன் குட் மார்னிங் சொல்றான், அவன் ஏதோ கவனிக்கல, இவன் அதுலயே டென்ஷன் ஆகுறான், நம்மளை பத்தி தெரிஞ்சிடுச்சோ அவனுக்குன்னு. கவனிச்சானே ஏன் குட் மார்னிங் சொல்லன்னு, அன்னைக்கு நாள் போச்சு அவனுக்கு. ஒருத்தரை எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா நல்லா இருக்கேன்னு யாராவது சொல்றோமா? இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைலாக் வச்சு சுத்தின்னு இருக்கிறான். சார் எப்படி இருக்கீங்க? ஏதோ இருக்கேன் சார்ன்றான். போனா போதுன்னு இருக்கான்.
சில பேருங்க எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க, ஏதோ உங்கள் புண்ணியத்தில் ஓடுதுன்னுவான். நம்ம வாங்கின புண்ணியமே கம்மி, அதில் அவன் ஷேர் எடுப்பான் பார்த்துக்கிறீங்களா? ஆனால் சில பேருங்க ஞானி லெவலு, எப்படி இருக்கீங்க கேளுங்க, மேலே இருக்கிறவங்க கூப்பிட்டா போயிடுவேன்னுவான். அதாவது இவனே போக மாட்டான், மேலே வந்து முருகர் விநாயகர்லாம் கீழே வந்து. ஒரு காலத்தில் இருபது வருஷத்துக்கு முன்னால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு சண்டை வந்தால் என்னங்க பண்ணுவீங்க? நான்லாம் கதையில் படிச்சிருக்கேன். இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் குடும்பத்தில் ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் சண்டை வந்தால் சமாதானம் ஆகிறதுக்கு என்ன பண்ணுவார் ஹஸ்பண்டு? வரும்போது ரெண்டு முழம் மல்லிப்பூ அரை கிலோ சார் பார் வாங்கி கொடுத்துக்கிறாரு. ஆமாம் ஆமாம் ஆமான்ற. இப்போங்க முடியல. ஏன்னா ரெண்டு முழம் மல்லிப்பூ நூறுரூபா கொடுக்குறோம், அரை கிலோ அல்வா நானூறுரூபான்றான். இவ்வளோ காஸ்ட்லியாக சமாதானம் ஆவறதான்னு போயிடுறான். ஏன்னா தீபாவளி வர வருது, சண்டே அப்படியே இழுத்து விட்டு தீபாவளி முடிச்ச உடனே சமாதானம் ஆயிக்கலான்னு செலவு மிச்சமாகும். ஆனால் இது இல்லை, புத்தாலிங்க என்ன பண்ணுவான், நேராக வீட்டுக்கு போகிறான், ஒன்றும் வாங்க வேணாங்க, வீட்டுக்கு போகிறான், ஜன்னல் கதவெல்லாம் சதிட் படான்னு காலில் விழுறான், முடிஞ்சு போச்சு. இந்த இவனை கைப்பிடிச்சி கூட்டி போனோம் கிடையாது. எல்லாத்துக்குமே கோச்சிக்க கூடாது. இப்போ ஒய்ஃபுனா அப்படிதான் இருப்பாங்க. கவர்மெண்ட் பஸ்ஸில் நீங்கள் எத்தனை பேர் போனீங்கன்னு தெரியல, ஏறி பாருங்க. அதுவும் ஃபேமிலியோட பஸ்ஸில் போகிறத விட கொடுமை எதுவுமே இல்லை. அதில் இந்த டிராஃபிக் டைமில் ஜ இந்த ஆஃபீஸ் ஹவர்ஸில் அது என்னவோ தெரியல, வண்டி ஏறின உடனே பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கு எப்படியாவது இடம் கிடச்சிடுதுங்க. நமக்கு மட்டும்தான் தள்ளி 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 இந்த டிரைவர் பக்கத்தில் என்ஜின் இருக்குது பாருங்க, அது பக்கத்தில் சூடாக நிற்க வைப்பான். திரும்பி பார்த்தா நம்ம ஹைட்டுக்கு பின்னால் இருக்கிறவன் எவனும் தெரிய மாட்டான், நான் என் பின்னால் இருக்கிறவன் மட்டும்தான் தெரிவான். டென்ஷனு என்னது, இருக்கா இல்லையா, இருக்கா இல்லையா, என் ஒய்ஃபு கரெக்டாக ஸ்டாப்பிங்கில் இறங்குவாங்களா, பயந்து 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 இறங்குறேன். பின்னால் பார்க்குறேன் ஒய்ஃபை காணோம், இறங்கலை. பரிமளம் பரிமளம்னு கத்துனேன். திடீர்னு இன்னாங்கன்னு குரல் கேட்டுது. பார்த்தா பஸ்ஸில் வேற பரிமளம். அதுக்கு பாருங்க, அது ஹஸ்பண்டு குரல் என் குரல் அடையாளம் தெரியல. திரும்பி பார்த்தா ஆக்சுவலாக பார்த்தா நம்ம பரிமளத்தை விட அது பெட்டராக இருந்தது. ஆனால் அதை இறங்க சொல்ல முடியாதுல்ல. அப்புறம் நம்ம பரிமளம் இறங்கிடுச்சு. ஏன் டென்ஷன். அதுக்கு அவ சொல்கிறா, இல்லைங்கோ பட்ட உடனே தூக்கம் வரும் நல்ல மனசுன்னு. இந்த இந்த சில பேர் அந்த மாதிரி சொல்ல ஆரம்பிப்பாங்க தெரியுமா. ஒன்றும் இல்லை, டாக்டர் சொன்னாருங்க என்ன சார் காலையில் இருந்து வாக்கிங் போங்க நல்லதுன்னு. ஒய்ஃபை கூப்பிட்டேன், அம்மா வாக்கிங் என் நல்ல மனசுக்கு ஒன்றும் வராது, நீ போ அப்படின்னா. அப்போ வாக்கிங் போகிறவங்களாம் கெட்ட மனசா? எனக்கு ரொம்ப சந்தேகம் சார். நான் பீச்சில் வாக்கிங் போகும்போது நிறைய பேர் பார்த்துருக்கேன், நாயை கூட்டின்னு வரான் பார்த்துக்கிறீங்களா? கேட்டால் இது இது சௌகரியம் சார்ன்றான். கூட கூட பேசாது, என்ன நமக்கே மூச்சு வாங்குச்சுன்னா கூட நம்ம என்ன தப்பு பண்ணுறோமோ அதை சொல்லி அதனால தான் உனக்கு மூச்சு வாங்குது அதெல்லாம் சொல்லாது, கம்ஃபர்டபுள் சார்ன்றான். வீட்டுக்கு திரும்பி வரேன், என் ஒய்ஃபு பார்த்தீங்கன்னா தெளிவாக உட்காந்துக்கிறா சோஃபாவில் கண்ணு மூடி. என்னன்னா தியானம். நான் பயந்துட்டேன் சார், தியானம் இருந்தால் அமைதி வரும்னு ஒரு காலத்தில் இருந்தது. இப்போல்லாம் தியானம் இருந்தால் தான் பிரச்சனை வெடிக்குது. எனக்கு என்னென்னா இவ உண்மையிலேயே தியானம் இருக்கிறாளா இல்லை சாயங்காலம் சண்டை போடுறதுக்கு பாயிண்ட் சேர்க்கிறாளா ஒன்றும் தெரியல. குடும்பமே பிரச்சனையா. ஒன்றே ஒன்றுங்க, எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை நேர்மறையாக பார்த்து விடுங்கள், சரியாக சரியாக போயிடும்.
மனசை தெளிவாக வைத்திருங்கள், மனசை சுத்தமாக வைத்திருங்கள். சார், ஒரு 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 தேர் தேர் விழா, ஒரு சுவாமி புறப்பாடு, தேர் சுற்றி வந்து நின்றுடுச்சு. அந்த வழியாக ஒரு குப்பலாரி, இந்த குப்பலாரி வரும்போது தேரை பார்த்து சொல்லுது, இந்த ஜனங்க பார்த்தியா ரொம்ப நன்றி இல்லாதவங்க, நீ வந்து வருஷத்துக்கு ஒரு முறை சுற்றி வர, ஒரே ஒரு நாள், மீதி நாளெல்லாம் இங்கே தான் இருக்க, வருஷத்துக்கு ஒரு முறை சுற்றி வர. நான் டெய்லி இந்த ஜனங்க தெரு தெருவாக போகிறேன், தெரு தெருவாக போய் ஜனங்களோட குப்பையெல்லாம் வாரின்னு வரேன். இந்த ஜனங்களுக்கு கொஞ்சம் கூட நன்றி கிடையாது. டெய்லி வர என்னை பார்த்தா மூக்கு முடிக்கிறாங்க, என்னைக்கோ ஒரு நாள் வர உன்னை பார்த்தா கண்ணெடுத்து கும்புறாங்க, கையெடுத்து கும்புறாங்க, கன்னத்தில் போட்டுக்கிறாங்களேன்னு. அதுக்கு தேர் சொல்லிச்சான், அது இல்லை, நீ வருஷம் ஃபுல்லாக வர அது வேற விஷயம், நான் வருஷத்துக்கு ஒரு நாள் தான் வரேன் அது வேற விஷயம். நான் வருஷத்துக்கு ஒரு நாள் வந்தாலும் என் உள்ளே இருப்பது தெய்வம், அதனால் மக்கள் கும்பிடுகிறார்கள். நீ வருடம் முழுதும் வந்தாலும் உன் உள்ளே இருப்பது குப்பை, அதனால் உன் மூக்கை மூடி கூறுகிறார்கள். உள்ளத்தை சுத்தமாக வைத்திருங்கள், நீங்கள் பாராட்டப்படுவீர்கள், வணங்கப்படுவீர்கள். இதுதான் உண்மை. எந்த தொழில் செய்கிறோம் என்பதை கவலை இல்லை சார், எல்லாமே ஒன்று தான் சார். எந்த பிரச்சனை வந்தா வீ குடும்பம்னாலே பிரச்சனை. அதுலேயும் இப்போலாம் இருக்கிற கஷ்டங்கள் நடுவில் பார்த்தீங்கன்னா குடும்பங்கள் என்ன மாதிரி கஷ்டமாக இருக்குது, அப்படிதான் இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, இந்த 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 மாதிரி ஒரு அமைப்பு இவ்வளோ சிறப்பாக செய்யறதுக்கு காரணம் என்னென்னா, இங்கே யாரும் நம்ம சொந்தக்காரன் இல்லை. ஐயா சொன்னார், திவாகர் சார், நானும் அவரும் பள்ளிக்கூடத்துலேருந்து நண்பர்கள், ஒரே தொழில், ஒரே கல்லூரின்னு. ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த வெற்றிக்கு காரணம் என்னன்னா நட்பு. இதே உறவுக்காரனாக இருந்தால் ஒரு ஒரு விசேஷம் நடக்குமாங்க ஒழுங்கா? இந்த சொந்தக்காரன்லாம் முதல்ல ஒன்றா சேருவானா? அப்படி ஒன்றா சேர்ந்தாலும் சேர்ற இடம் பார்த்தீங்கன்னா கல்யாணமாக தான் இருக்கும். பார்த்துக்கிறீங்களா? ம், கல்யாணம் தான். அதுலேயும் பாருங்க, எல்லா கல்யாணத்துலையும் தவறாமல் சண்டை போடுவானுங்க. சில பேர் சண்டை போடுறதுக்குன்னே கல்யாணத்துக்கு போவான். அதை சண்டை நடுவில் வேற சொல்லுவான், என் பேரை ஏன் இன்விடேஷனில் போடல, அதை நேரில் கேட்க தான் வந்தேன். டேய் நீ வரக்கூடாதுன்னு தான் அவன் போடல, அதெல்லாம் நேரில் கேட்க வந்தேன். அப்படிதான் எந்த விஷயமாக இருந்தாலும் நட்பு. இந்த நட்புலையும் ஒரே அலைவரிசையில் இருக்கணும், அதான் முக்கியம் சார். சினிமா பார்க்க போகிறோம், மகிழ்ச்சி. கூட ஃப்ரெண்டை கூட்டி போகிறோம், மகிழ்ச்சி. ஆனால் நம் அவனும் நம்மளும் ஒரே அலைவரிசையில் இருக்கணும். ஏன் நான் கடைசியாக ஒரு சினிமாவுக்கு என் ஃப்ரெண்டு கூட போனேன். இப்போல்லாம் சினிமா டிக்கெட் வேறு ஜாஸ்தி, நூற்றி இருபது ரூபா.
உட்காந்து பார்க்கும்போது ஹீரோயின் வந்துங்க மழையில் கம்மி ட்ரெஸ்ஸு போட்டு டான்ஸ் ஆடுது. எல்லாம் ஸ்க்ரீனை வெறிச்சு பார்த்துன்னுக்குறான். என் ஃப்ரெண்டு என்னை தட்டி சொல்கிறான், இந்த அம்மாவுக்கு இன்னும் கொஞ்சம் நாளில் வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் வரப்போகுது பாருன்னா. ஏண்டான்னு கணுக்கால் மேலே நரம்ப பாருன்னா. ஒன்று போட்டேன். ஏன்னா நூற்றி இருபது ரூபா டிக்கெட் வாங்கி அவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் எல்லாம் எதை பார்க்குறான், நீ என்னடா அதை பார்த்துன்னு வெரிகோஸ். சில பேர் இருக்காங்க சார், சில பேர் கவுத்து விட்டு போயிடுவான். நான் பிரசிடென்சியில் அஞ்சு வருஷம் படித்தவன், கோஎஜுகேஷனு. அப்போல்லாம் செல்ஃபோனெல்லாம் ஒன்றும் கிடையாது, படித்தோம் பிரிஞ்சிட்டோம். திடீர்னு காலேஜிலேருந்து எங்களுக்கு வந்தது நைன்டி நைன்ட்டியில் வந்து பிஜி முடித்தவங்களாம் ரீயூனியன் எல்லாம் வாங்கணும். அடடா நம்ம கூட படித்தவனெல்லாம் பார்க்கலான்னு ஆசையாக போனேன். போனேன்னா ஃப்ரெண்டு வந்தான், என் கூட அஞ்சு வருஷம் ஒன்றா இருந்தவன் கோஎஜுகேஷனில். என்னடா இருக்கேன்னு அவன் சொன்னான், நான் கன்னியாகுமரியில் இருக்கேன்டா, நான் இதில் ரெவன்யூவில் இருக்கேன்டா, அதுவாக இருக்கேன்டா, இதுவாக இருக்கேன், எல்லாம் நல்லா இருந்தது. கட்சியில் என்ன ஆயிடுச்சுங்க, நம்ம நாக்கில் சும்மா இல்லாமல் டேய் என் வீடு பக்கத்தில் தான் ராயப்பேட்டா பிரசிடென்சிலேருந்து வீட்டுக்கு வாடான்னு உடனே நான் என் கூட அஞ்சு வருஷம் படிச்சவன் வந்தான். வந்தான் என் ஒய்ஃபை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன், இதுதான்டா என் ஒய்ஃபுன்னு. இதுவா அப்போ அது அப்படின்னா நம்ம கூட அஞ்சு வருஷம் படித்தவன் அதுன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அந்த அது எதுன்னு இதுக்கு சொல்கிறதுக்கு மூணு மாதம் ஆச்சு எனக்கு. சில நண்பர்கள் அப்படி இருக்காங்க. அந்த ஆனால் உறவுக்காரர்கள் பாருங்க, நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா வாழ்த்துவாங்களா? இல்லை. நீங்கள் கஷ்டமாயிட்டீங்கன்னா உங்களுக்கு உதவுவாங்களா? இல்லை. சார் பொழிச்சலூரில் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கட்டினேன் சார். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் வச்சேன். எங்கள் மாமா திருச்சியிலேருந்து விடியகாலை நாலு மணிக்கு, அது ஆட்டோவில் வந்தானா பஸ்ஸில் வந்தானா எப்படி, என் நானே என் வீட்டை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஏன்னா ஒரு டொக்கில் போய் கட்டிட்டேன். என் வீட்டை கிரகப்பிரவேசம் அன்னைக்கு நானே தேடின்னு போனேன் விசாரிச்சின்னு. வந்தாலும் கரெக்டாக ஷார்ப்பாக வந்துட்டார். ஏன்னா தெளிவாக இருக்காங்க சொந்தக்காரன். வந்துங்க தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் தாங்க வீடு. வந்து இங்கேயா வீடு கட்டினேன்னாரு. கட்டினதுனால தான் வந்தேன்னா. அடுத்த கேள்வி கேட்டார், அம்மா இங்கே ஏரோட்ராம் வருதாமே என்னாரு. ஆ இங்கே இருக்கிற வீடெல்லாம் இடிக்க போகிறேன்னாங்க. கிரகப்பிரவேசத்துக்கு வந்தவன் என் ஃப்ரெண்டு அதுக்குள்ளே அவர்கிட்ட எங்கள் மாமா கிட்டே போய், சார் அது மாதிரிலாம் இல்லை சார், அதெல்லாம் இடிக்க மாட்டாங்க, வந்து இங்கே முப்பதாயிரம் வீடு இருக்குது, ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டாங்கன்னு. எங்கள் மாமா சார் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சண்டைக்கு போகிறாரு. உனக்கு ரொம்ப தெரியுமா கவர்மெண்ட்டை பற்றி, கவர்மெண்ட் நினச்சா ஒரே நாள் புல்டோசர் வச்சு இடிச்சிருவான். அதாவது என் வீட்டை இடிக்காமல் போகிறதில்லன்னு வந்துக்கிறான் சொந்தக்காரன் சார். கிரகப்பிரவேசத்துக்கு வந்தான் இவனே பொதுநல வழக்கு போடுவான் போல இருக்குது, இந்த இடத்துல தான் ஏரோட்ராம் வேணும்னு சொந்தக்காரன். ஏன்னா நம்ம நல்லா இருந்தால் ஆக ஆகாது.
அரவனே யாதனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாந் தரும் முயூவ விளக்க உரை. அறமாகிய செயல் எது என்றால் ஒரு உயிரையும் கொல்லாமையாகும். கொல்லுதல் அறமல்லாத செயல்கள் எல்லாவற்றையும் விளைக்கும். டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறச்செயல் எது என்றால் பிற உயிர்களை கொலை செய்யாது இருப்பதே. கொல்வது அனைத்து பாவங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லாதிருப்பதே அறச்செயலாகும். கொலை செய்தல் தீயவினைகள் அனைத்தையும் விளைவிக்கும். அறவினை யாதனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாந் தரும் முயூவ விளக்க உரை. அறமாகிய செயல் எது என்றால் ஒரு உயிரையும் கொல்லாமையாகும். கொல்லுதல் அறமல்லாத செயல்கள் எல்லாவற்றையும் விளைக்கும். டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறச்செயல் எது என்றால் பிற உயிர்களை கொலை செய்யாது இருப்பதே. கொல்வது அனைத்து பாவங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லாதிருப்பதே அறச்செயலாகும். கொலை செய்தல் தீயவினைகள் அனைத்தையும் விளைவிக்கும். அறவினை யாதனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாந் தரும் முயூவ விளக்க உரை. அறமாகிய செயல் எது என்றால் ஒரு உயிரையும் கொல்லாமையாகும். கொல்லுதல் அறமல்லாத செயல்கள் எல்லாவற்றையும் விளைக்கும். டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறச்செயல் எது என்றால் பிற உயிர்களை கொலை செய்யாது இருப்பதே. கொல்வது அனைத்து பாவங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லாதிருப்பதே அறச்செயலாகும். கொலை செய்தல் தீயவினைகள் அனைத்தையும் விளைவிக்கும். அறவினை யாதனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாந் தரும் முயூவ விளக்க உரை. அறமாகிய செயல் எது என்றால் ஒரு உயிரையும் கொல்லாமையாகும். கொல்லுதல் அறமல்லாத செயல்கள் எல்லாவற்றையும் விளைக்கும். டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறச்செயல் எது என்றால் பிற உயிர்களை கொலை செய்யாது இருப்பதே. கொல்வது அனைத்து பாவங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லாதிருப்பதே அறச்செயலாகும். கொலை செய்தல் தீயவினைகள் அனைத்தையும் விளைவிக்கும். அறவினை யாதனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாந் தரும் முயூவ விளக்க உரை. அறமாகிய செயல் எது என்றால் ஒரு உயிரையும் கொல்லாமையாகும். கொல்லுதல் அறமல்லாத செயல்கள் எல்லாவற்றையும் விளைக்கும். டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறச்செயல் எது என்றால் பிற உயிர்களை கொலை செய்யாது இருப்பதே. கொல்வது அனைத்து பாவங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லாதிருப்பதே அறச்செயலாகும். கொலை செய்தல் தீயவினைகள் அனைத்தையும் விளைவிக்கும். அறவினை யாதனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாந் தரும் முயூவ விளக்க உரை. அறமாகிய செயல் எது என்றால் ஒரு உயிரையும் கொல்லாமையாகும். கொல்லுதல் அறமல்லாத செயல்கள் எல்லாவற்றையும் விளைக்கும். டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறச்செயல் எது என்றால் பிற உயிர்களை கொலை செய்யாது இருப்பதே. கொல்வது அனைத்து பாவங்களையும் தரும்.
கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லாதிருப்பதே அறச்செயலாகும். கொலை செய்தல் தீயவினைகள் அனைத்தையும் விளைவிக்கும். அறவினை யாதனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாந் தரும் முயூவ விளக்க உரை. அறமாகிய செயல் எது என்றால் ஒரு உயிரையும் கொல்லாமையாகும். கொல்லுதல் அறமல்லாத செயல்கள் எல்லாவற்றையும் விளைக்கும். டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறச்செயல் எது என்றால் பிற உயிர்களை கொலை செய்யாது இருப்பதே. கொல்வது அனைத்து பாவங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லாதிருப்பதே அறச்செயலாகும். கொலை செய்தல் தீயவினைகள் அனைத்தையும் விளைவிக்கும். அறவினை யாதனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாந் தரும் முயூவ விளக்க உரை. அறமாகிய செயல் எது என்றால் ஒரு உயிரையும் கொல்லாமையாகும். கொல்லுதல் அறமல்லாத செயல்கள் எல்லாவற்றையும் விளைக்கும். டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறச்செயல் எது என்றால் பிற உயிர்களை கொலை செய்யாது இருப்பதே. கொல்வது அனைத்து பாவங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லாதிருப்பதே அறச்செயலாகும். கொலை செய்தல் தீயவினைகள் அனைத்தையும் விளைவிக்கும். அறவினை யாதனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாந் தரும் முயூவ விளக்க உரை. அறமாகிய செயல் எது என்றால் ஒரு உயிரையும் கொல்லாமையாகும். கொல்லுதல் அறமல்லாத செயல்கள் எல்லாவற்றையும் விளைக்கும். டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறச்செயல் எது என்றால் பிற உயிர்களை கொலை செய்யாது இருப்பதே. கொல்வது அனைத்து பாவங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லாதிருப்பதே அறச்செயலாகும். கொலை செய்தல் தீயவினைகள் அனைத்தையும் விளைவிக்கும். அறவினை யாதனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாந் தரும் முயூவ விளக்க உரை. அறமாகிய செயல் எது என்றால் ஒரு உயிரையும் கொல்லாமையாகும். கொல்லுதல் அறமல்லாத செயல்கள் எல்லாவற்றையும் விளைக்கும். டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறச்செயல் எது என்றால் பிற உயிர்களை கொலை செய்யாது இருப்பதே. கொல்வது அனைத்து பாவங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லாதிருப்பதே அறச்செயலாகும். கொலை செய்தல் தீயவினைகள் அனைத்தையும் விளைவிக்கும். அறவினை யாதனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாந் தரும் முயூவ விளக்க உரை. அறமாகிய செயல் எது என்றால் ஒரு உயிரையும் கொல்லாமையாகும். கொல்லுதல் அறமல்லாத செயல்கள் எல்லாவற்றையும் விளைக்கும். டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறச்செயல் எது என்றால் பிற உயிர்களை கொலை செய்யாது இருப்பதே. கொல்வது அனைத்து பாவங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லாதிருப்பதே அறச்செயலாகும். கொலை செய்தல் தீயவினைகள் அனைத்தையும் விளைவிக்கும்.